ஓம்.
வெற்றிவேல் முருகனுக்கு. அருணகிரிநாதர் அமைத்த 9 விதமான ரத்தனங்கள்னு சொல்லுவா. அது என்ன மதானின்னு சொல்லுவா. அந்த 9 பாடல்கள் உண்டு. அதில் ரொம்ப முக்கியமானது திருவகுப்பு என்கின்ற வகுப்புகள். இது இறைவனே அருணகிரிநாதர் சொல்லிக் கொடுத்து அவர் பாடுற மாதிரி இருக்கிறதுனால இதை வகுப்புகள் என்று சொல்வார்கள். இதிலே மணி, மந்திரம், ஔஷதம் என்று 3 விதமானது. அதிலே மந்திரமானது தந்திரமாமே. தேவேந்திர சங்க வகுப்பு மந்திரம்னு சொல்லுவாங்க. இந்த மந்திரம் படிச்சிருந்தவா மந்திர சக்தியினாலே பல காலம் ஜீவிதம் பண்ணலாம். அதே மாதிரி ஔஷதம் சாப்பிட்றவா பல காலம் ஜீவிதம் பண்ணலாம். மணிக்கு தகுந்த மாதிரி நேரத்துக்கு தகுந்த மாதிரி காலத்தை பிரமாணம் பண்ணுறவாக ரொம்ப நாள் ஜீவிதம் பண்ணலாம். அதில் இந்த மந்திரமாகிய இது சங்கமும் ஆமே. தேவேந்திர சங்கம் மந்திரத்துக்கு இணையாக இருக்கக்கூடியது என்று அருணகிரிநாதர் பாடிய பாடலாக பெரியவர்கள் சொல்வார்கள். இதில் முதல்ல என்ன, தரணியில் அரணியர் முரண் ஹிரணியன் உடல் தனை நக நுதிகொடு ஷாடோங்கு நெடுங்கிரி அப்படின்னு ஒரு வார்த்தை. முரணாக அரண்மனை மாதிரி பெரிய கனமாக இருக்கக்கூடிய கல் போன்ற உடம்பை வாய்ந்த இரணியனுடைய அகத்தை, இரணுடைய குடலை கிழிச்சு அம்பா மாலையாக போட்டுக்கிறார். விஷ்ணு பண்ணுற காரியத்தையே அம்பா பண்ணுறது காரணத்தினாலே இவளுக்கு வைஷ்ணவின்னு பேர், பிரத்திங்கரான்னு இந்த அம்பாளுக்கு பேர். இந்த பிரத்திங்கரா தேவி தான் அதர்வண வேதத்துக்கு ஆதி தேவதையாக இருக்கக்கூடியவள். இந்த பிரத்திங்கரா தேவி நரசிம்ம முகத்தோட இருக்கிறதுக்கான பிரத்திங்கராங்கிற அம்பா அதர்வண வேதத்துக்கு தலைவியாக விளங்குகிறார். இந்த பிரத்திக்கிறாங்கிறத கை நகம் நுதி அப்படின்னா கை நகத்தினாலே இரண்ய கசிப்பை கிழிக்கிறா. அந்த நகம் போட்டிருக்கு கிழிக்கிறத காட்டிருக்கு பாருங்க. அதை கிழிச்ச குடலை எடுத்து மாலையாக போட்டுக்கிறார். தரணியில் அரணியர் முரண் ஹிரணியன் உடல் தனை நகநுதி கொடு ஷாடோங்கு நெடுங்கிரி. கிரினா மகாவிஷ்ணு. ஷாடோங்கு நெடுங்கிரி ஓடேந்து பயங்கரி. பிரம்மனுடைய கபால ஓட்டை கையில் வச்சுட்டு இருக்கா காளிதேவி. பிரம்மனுடைய ஓட்டை சிவபெருமான் எடுத்துட்டார். அதே அம்பாளுக்கும் உண்டு. அம்பா என்ன பண்ணுறா, ஓட்டை கையில ஓடேந்து பயங்கரி, ஓட்டை ஏந்துகின்ற பயங்கரியா இருக்கா. கைகளினால மாலை நாகம் கட்டின்னு இருக்கா, திரிசூலம் வச்சுட்டு இருக்கா, கண்களை முழிச்சு பார்க்குறா, கூர் பற்கள் இருக்கிறது, கண்ணங்கரிய உருவமாக காளி தேவியாக பயங்கரமான ரூபத்தை கொடுத்ததுனால ஓடேந்துகின்ற பயங்கரி. இந்த வார்த்தைக்கு இப்படித்தான் சித்திரம் போட முடியும். ஓடேந்துகின்ற பயங்கரி அப்படின்னா பயங்கரமாக இருக்க மாதிரியும் ரத்தத்தை பானம் பண்ணுற மாதிரி ஓட்டுக்குள்ள ரத்தம், அந்த ரத்தத்தை பானம் பண்ணுறா, குடிக்கிற அம்பா ஓடேந்து பயங்கரி.
தமருக பரிபுர ஒலிகொடு நடனவில் சரணிய சதுர்மறை தாதாம்பிய மந்திர வேதாந்த பரம்பரை. இந்த தாதாம்பிய மந்திரம் அப்படின்னா தாது அப்படின்னா மகரந்தம், மகரந்தம் பொருந்திய வெள்ளை தாமரை. இந்த வெள்ளை தாமரையில் யார் இருப்பான்னா சரஸ்வதி இருப்பா. இங்கே அம்பாளோட ரூபம் பிரம்மாணி அப்படிங்கிற ஒரு ரூபம். 4 தலைகள், பிரம்மனுக்கு இருக்கிற மாதிரி 4 தலைகள். டமருக பரிபுர, டமருக அப்படின்னா டமருகம்னு தோல் கருவிகள். அம்பாளுக்கு ரொம்ப பிடிச்சது தோல் கருவிகள். அந்த தோல் கருவிகளில் பேரிகை, படகம், எடுக்கை, உடுக்கை, சீர்மிகு மத்தளம், சல்லிகை, கரடிகை, தமருகம், தண்ணுமை, தாவில், தடாரி, அந்தரு முழவோட சந்திரவளையம், மொந்தை முரசை, கண்வெடி தூம்பு, நிசாலம் துடுமை, சிறுபறை அடக்கம், மாசில் தகுனிசம், விரல் பாகம், தொக்க உபங்கம், துடி பெரும் பறையென மிக்கலூரோர் விழித்துரைத்தனரேன்னு சொல்லுவாங்க. அப்படி வாத்தியங்கள் தோல் கருவியெல்லாம் இருக்குது. அதில் டமருகம் என்கின்ற ஒரு கருவி. அந்த டமருகம் கருவியை சரஸ்வதி கையில் வச்சுட்டு இருக்கிறதா இங்கே அருணகிரிநாதர் குறிப்பிட்டிருக்கிறார். டமருக பரிபுர, பரிபுரம்ங்கிறது காலில் போட்டுக்கிற ஒரு அணிகலன். தமருக பரிபுர, இந்த பரிபுரம் வந்து ஒலி கொடுக்கின்றது. என்ன ஒலி கொடுக்கிறதுனா வேத சப்தத்தை கொடுக்கறதான். இது வேதமாக இருக்கக்கூடிய அம்பிகை. தமருக பரிபுர ஒலி கொடு நடனவில், நடனம் செய்கின்ற நடனவில், நடனவில் சரணிய சதுர்மறை, அவள் சரணம் செய்யக்கூடிய சதுர்மறை தாத, அவளுடைய திருவடியே 4 வேதமும் கும்பிடுகிறது. சரணிய சதுர்மறை தாதாம்பிய மந்திர வேதாந்த பரம்பரை, மந்திரத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய கலைமகளாகிய இந்த பிராமணி அப்படிங்கிற தேவியை இங்கே தமருக பரிபுர ஒலிகொடு நடனவில் சரணிய சதுர்மறை தாதாம்பிய மந்திர வேதாந்த பரம்பரை. அப்புறம் சரிவளை விரிச்சடை எரிபுரை வடிவினல் சதத்தள முகுளித தாமாங்குசம் என்று தாளாந்தர அம்பிகைன்னு இந்த படம். இதை வந்து கருத்து வந்து பாடலில் விளக்கமாக கொடுத்துருக்கிறாரே ஒழிய அது எப்படி ஓவியமாக அமைந்திருக்குங்கிறத நம்ம பார்க்கும்போது அதில் பல விளக்கங்கள் கிடைக்கிறது. கணவன் போருக்கு போனால் திரும்பி வரலன்னு என்ன பண்ணாலும் சோர்ந்து போயிட்டாலாம். அவள் உடம்பு குண்டாக இருந்த உடம்பு இழைச்சி போயிட்டு தான் கணவனை காண முடியலன்னு. அப்போ வந்து அந்த வலை சின்னதாகிடுறது, கையை கீட்ட போது வலை கீழே விழுந்துடுறதான். அப்போ சரிந்த வலை கீழே விழுது. அப்போ இது கையை தண்டாஸ்தமாக வச்சுட்டுருக்கா. சரி வலை, வலை சரிஞ்சிருக்கு, கை வளைஞ்சிருக்கு. சரி வலை விரி சடை, ஜடையை விரித்து போட்டுருக்கா அம்பாள் கோபம். சரிவடை விரிச்சடை எரிபுரை, எரிகின்ற பின் பக்கத்தில் அம்பாளுக்கு புரை, எரிபுரை வடிவினல், பார்த்தா அக்னி மாதிரி இருக்கா, தாம் அக்னி வர்ணம் அம்பாள் சொல்லுவா. அப்படி எரிபுரை வடிவினல் சத்தத்தள முகுளிதம் தாமரை, அந்த தாமரையில் 100 இலை, 100 இதழ் இருக்கிற தாமரை இப்போவும் முளைக்கிறது. நிஜமான தாமரை இலையில 100 இதழ் இருக்கிற தாமரை சதத்தள முகுளிதம். இங்கே எண்ணி பார்த்தாக்கா 100 இதழ் இருக்குது இதில், இந்த படத்தில். அப்போ அதை இப்போ ஓவியர் வந்து அதை நினைச்சு வரைஞ்சிருக்கார். சதத்தள முகுளித தாம் அங்குசம் என்று இரு தாளாந்தர அம்பிகை, தன்னுடைய தாளினாலே அங்குசம் போல மதம் பிடித்தவர்களை, அகங்காரம் மமகாரம் பிடித்தவர்களை அழித்து அங்குசம் போல காப்பாற்றுற. இந்த அங்குசம் போட்டிருக்க இதில் ஒரு சிக்னிஃபிகன்ஸ் என்னென்னா, இந்த அங்குசத்தில் அகங்காரம் மமகாரம் 2 யானையாக குத்தி கிழிச்சுட்டு இருக்கிற மாதிரி படம் வரைஞ்சிருக்கு.
இதில் சரிவளை விரிசடை எரிபுரை வடிவினல் சததள முகுளித தாம் அங்குசம் என்று இரு தாளாந்தர அம்பிகை அப்படின்னு இந்த வார்த்தைக்கு ஏற்ற மாதிரி இந்த சித்திரம் அமைஞ்சிருக்குது. தாளாந்தர அம்பிகை. தருபதி, தருபதினா கல்பத்தரு, கல்பத்தருனா தேவலோகத்தில் இருக்கக்கூடிய தரு. கல்பத்தரு இருக்கிறதுனா தருபதி அப்படின்னு சொன்னால் தேவலோகத்துக்கு அதிபதி தேவேந்திரன். தருபதி சுரர்கள்னா தேவர்கள். தருபதி சுரரோடு சருவிய அசுரர்கள், அவ கூட சண்டை போட்ட சருவிய அசுரர்கள் தடமணி முடி பொடி தானாம்படி செங்கையில் வாழ்வாங்கிய சங்கரி. சங்கரி அப்படின்னு ஒரு தேவி சொன்னால் அந்த சங்கரிக்கு சங்கரன் போலே புலித்தோல், பாம்பு, ஊமத்தம்பு, சந்திரன், திரிசூலம், உடுக்கை, அக்னி, தலை எல்லாம் வச்சுருக்க. இந்த தலையும் வாளும் அம்பிகைக்குரியது. அதனால சங்கரி, இல்லைன்னா சங்கர். இப்போ சங்கரி. அதனால் தமருக இவ தருபதி சுரரோடு சருவிய அசுரர்கள் தடமணி முடி பொடி தானாம்படி செங்கையில் வாழ் வாங்கிய சங்கரி. அதனால் வாழ் வச்சு வெட்டி எடுத்து அந்த வாழில் ரத்தம் ஓடின்னு இருக்க மாதிரி சித்திரம் அமைஞ்சிருக்கு. வாழ் வாங்கிய சங்கரி. ஹிரண கிரண மடன் மயில் மிருகமத புலகித. மிருகமதம்னா கஸ்தூரி மான், கஸ்தூரி மான் மிருகமதம், மிருகம்னா மான், மிருகமத புலகித. இங்கே வாழ்வாங்கிய ஹிரண கிரண மடன் மயில் மிருகமத புலகித, ஹிரண கிரண மடன் மயில் மிருகமத புலகித நீர், மிருகமத புலகித இத விழ முளை, இத விழ முளை இளநீர் தாங்கி நீர் தாங்கி நுடங்கிய நூல் போன்ற மருங்கினர். இடுப்பு வந்து நூல் மாதிரி, இளநீர் போல பாரங்கள், தன்ன பாரங்கள். இப்படி இருக்கக்கூடிய மீனாட்சியினுடைய ரூபத்தை அங்கே பேசுகிறார். தருப்பு இரண கிரண மடன்மயில் பிரகமத புலகித முளை இளநீர் தாங்கி நுடங்கிய நூல் போன்ற மருங்கினர். இறுகிய சிறுபிறை எயிருடை யமபடர் எனது உயிர் கொளவரின் ஞான எங்குதல் கண்டு எதிர்தான் என்று கொழுங்கு. இங்கே முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயம் என்ன, அங்கே யமன் போட்டிருக்கேன் பாருங்க, அந்த வாயில் பார்த்தேன்னா பல்லு. அவர் அருணகிரிநாதர் எப்படி எழுதியிருக்காங்கன்னா, இறுகிய சிறுபிறை, இறுகியனா இறுக்கமாக இருக்கக்கூடிய சிறு பிறை, பிறைனா சந்திரன், இறுகிய சிறு பிறை சின்ன பிறைனா மூணாம் பிறை. அந்த மூணாம் பிறை சந்திரன் ரொம்ப கூர்ப்பாக இருக்கும், கண்ணுக்கும் தெரியாது. அந்த பிறையை திருப்பி பல்லாட்டம் இருக்கும். இரு பிறை சிறு பிறை, இறுகிய சிறுபிறை எயிறுனா பல்லு, இறுகிய சிறுபிறை எயிருடை எமபடர், எமபடர் எனது உயிர் கொளவரின் யான் ஏங்குதல் கண்டு எதிர்தான் என்று கொழுங்குயில். அம்பிகையை குயிலா பேசி இந்த அம்பாள் வந்து இவனை வந்து யமன் வந்து நம்மளை பிடிக்கும்போது அந்த யமப்பிடியிலேருந்து நம்மளை எடுத்து காப்பாற்றுறாள் அப்படிங்கிற நிகழ்ச்சியை இங்கே காட்டுறார். இறுகிய சிறுபிறை எயிருடை யமபடர் எனது உயிர் கொளவரின் யான் எங்குதல் கண்டு எதிர்தான் என்று கொழுங்கி இடுபலி கொடு திரு இரவலர் எடர்கட விடுமன கரதலை ஏகாம்பர இந்திரு மோகாங்க சுமங்கலை.
அம்பாளுக்கு காமாட்சின்னு பேர். மோகம் இருக்கக்கூடியது அங்கம், கண்ணு. அந்த மோகமான காமமான கண்கள் இருக்கிறதுனால மோகாங்க அப்படிங்கிற வார்த்தையை அருணகிரிநாதர் எழுதியிருக்கிறார். இடுபலி கொடு திரி இரவலர் இடர்கட ஏகாம்பர இந்திரை மோகாங்க சுமங்கலை. மோகாங்க அப்படின்னா காமாட்சி, காமா கண்களை உடையவள், மோக அங்க சுமங்கலி. இவர் சிவபெருமானை கட்டிக்கிற மாதிரி ஒரு நிகழ்ச்சி ஏகாம்பரரோட காமாட்சி அம்மனுக்கு ஏற்பட்டது. அந்த காமாட்சியை சொல்லியிருக்கிறார். இடுபலி கொடுதிரி இரவல இடர்கட விடுமன கரதல ஏகாம்பர இந்திர மோகாங்க சுமங்கலி. என்னைக்கு சுமங்கலி காமாட்சி, மோகாங்க சுமங்கலி. எழுதிய படம் என இருளரு சுடரடி இணை தொழு மௌனிகள் ஏகாந்த சுகந்தரு பாசாங்குச சுந்தரி. சித்திரத்தில் வரைஞ்சிருந்தா அது என்னைக்கு அதே மாதிரி நிறமோட அதே போல இருக்கும். நாம் வந்து என்னைக்கு மாறிடுவோம், ஆனால் சித்திரம் என்னைக்கு மாறாது. அப்படி அங்கே அவர் கொடுக்க எழுதிய படம் என இருள் அரு, நம்ம துன்பத்தை இருளை அறுக்கக்கூடிய இருளரு சுடரடி, சுடர் கொடுக்கக்கூடிய திருவடி, இருளரு சுடரடி இணை சேர்ந்திருக்கிற இணை, இருளரு சுடரடி இணை தொழும் மௌனிகள், மௌனமாக இருக்கக்கூடிய ரிஷிகள், தொழும் மௌனிகள் ஏகாந்த சுகந்தரு. அவங்க ஏகாந்தமாக அம்பிகை நினைக்கிற மாதிரி ஏகாந்த சுகந்தரு பாச அங்குச சுந்தரி, பாசமும் அங்குசமும் வச்சு கொண்டிருக்கிறார். பாச அங்குச சுந்தரி. எழுதிய படமென இருளர் சுடரடி இணை தொழு மௌனிகள் ஏகாந்த சுகந்தரு பாசாங்குச சுந்தரி. கரணமும் மரணமும் மலமோடு உடல்படு கடுநிலை கடநிலை காலாந்தரி கந்தரி நீலாஞ்சமி நஞ்சுமிழ். இங்கே காலாந்தரி காலத்தில் அந்தத்தில் வரக்கூடியவன் கந்தன். அந்த கந்தன் போல இங்கே அம்பிகை வரா. அந்த அம்பிகை வந்து முருகனுடைய ரூபமாக வந்த கந்தரின்னு பேர் கொடுத்துருக்கார் இங்கே அருணகிரிநாதர் அம்பாளுக்கு. அங்கே வந்து கந்தரி என்கின்ற பெயரோட 6 முகங்களும் முருகனுடைய 12 கரங்களும் வச்சுட்டு மயில் மேலே உட்கார்ந்த மாதிரி கால அந்தத்திலே வரக்கூடிய காலாந்தரி கந்தரி. அப்புறம் நீலாஞ்சனி நஞ்சுமிழ். இந்த நாகப்பட்டினத்தில் நீலாயதாட்சின்னு அம்பாள் இருக்கா. நீலாஞ்சனி அப்படிங்கிற நீலாஞ்சனிங்கிற ஒரே வார்த்தை, நீல கண்கள் உடையவள். அஞ்சனம்னா கண்ணு, அஞ்சன நயனம்னா கண்ணு. நீலாஞ்சன நயனின நாகப்பட்டினத்தில் இருக்கிற நீலாயதாட்சி, நீலா ஆட்சினா கண்ணு, நீலாயதாட்சின்னு கண்கள் நீளமாக இருக்கக்கூடியவள். அந்த நீலாயதாட்சி அம்பாளை இங்கே காட்டிருக்கிறார். கரணமும் மரணமும் மலமோடு உடல்படு கடிநிலை கடநிலை காலாந்திர கந்தரி நீலாஞ்சி நஞ்சுமிழ் கனலெறி கணபன குணமணி அணிப்பணி கணவலை மரகத காசாம்பர கொஞ்சொழி தூசாப்படி கொண்டவர். நஞ்சுமிழ், இங்கே நஞ்சும்னா நஞ்சை கொடுக்கக்கூடிய நஞ்சுமிழ் கனலெறி கணபன குணமணி அணிபணி கணவலை. கனலெறி கணபன குணமணி, இந்த அக்னி போல சிகப்பான மணிக்களை கக்குகின்ற நாகப்பாம்புக்கு அதிபதியாக உட்கார்ந்திருக்கிற இந்த தேவியை அந்த கனடெறி கணபன குணமணி அணிப்பணி கணவலை மரகத காசாம்பர கொஞ்சொழி தூசாம்படி கொண்டவள், தூசாம்படி கொண்டவள். கனைக்கலர் நினையலர் உயிரவி பைரவி கௌரி, பைரவி கௌரி கமலை, பைரவிவ கௌரி, இவ கௌரி தேவி வந்து சிவபெருமானை என்றும் நினைத்து பூஜை பண்ணக்கூடிய கௌரி தேவி கேதார கௌரி விரதம் இருந்தார். பைரவி, இந்த தேவி பைரவி தேவி, பைரவி தேவி இதை மாதிரி பயங்கரமான ரூபத்தை உடையவள். பாம்பை கையில் வச்சுட்டு இருக்கா, ருத்ராட்ச மாலை, தலையில் பாம்புக்கள், சந்திரனை வச்சுட்டு இருக்கா, முண்டமாலா போட்டுருக்கா. அப்படி இருக்கிற பயங்கரமான தேவி. கனைக்கழல் நினைல உயிரவி பைரவி, இது பைரவி லீன்னு இருக்குது, இது we Bhairavi. Gowri கமலைனா லக்ஷ்மி, கமலை குழை காது, அந்த இந்த காதில் இருக்கிற குழை வந்து கீழே தாழ்ந்து போச்சு குழை கனத்தினால. காது தாழ்ந்த செழுங்கழு நீர் தோய்ந்த பெருந்திரு, கழுநீர் மாலைகளை கொண்டு போய் காதில் போட்டுருக்கா. செழுங்கழு நீர் தோய்ந்த பெருந்திருனா லக்ஷ்மி, பெருந்திரு. கரைபொழி திருமுக கருணையில் காதாந்த செழுங்கழு நீர் தோய்ந்த பெருந்திரு கரை பொழி திருமுக கருணையில் உலகு எழு கடநிலை பெறவளர் காவேந்திய பைங்கிளி மாசாம் நா சாம்பவி தந்தவர் சாம்பவி தேவி தந்தவன்னா முருகப்பெருமான். அம்பா கொடுத்த முருகப்பெருமான் அவன் வேலை எடுத்துட்டு திருசூலத்தை எடுத்துட்டு சண்டைக்கு புறப்படுற மாதிரி குழந்தைய பக்கத்தில் வச்சுட்டு அம்பா குழந்தைய கையால் அரவணைச்சிருக்கிற மாதிரி கிளிகளும் இருக்கிற மாதிரி மரங்கள் இருக்கிற மாதிரி கரைப்பொழி திருமுக முகத்தில் அன்பு பொழியறது. கரைப்பொழி திருமுக கருணையில் அந்த கருணை பொழிகிறது. கருணையில் ஏழு உலகெழு கடநிலை, ஏழு உலகங்கள். இந்த பாருங்க, ஏழு உலகம் போட்டிருக்கு. ஏழு கடநிலை பெறவளர் காவேந்திய பைங்கிளி மா சாம்பவி தந்தவன். அறநெடு வடவரை, இங்கே அதுக்கப்புறம் இங்கே வருது அறநெடு வடவரை அடியோடு பொடிப்பட வடவரை ஆகிய அந்த மேரு பர்வதத்தை முருகப்பெருமான் வேலால தகர்க்கிறார். அடநெடு வடவரை அடியோடு பொடிபட அலை கடல் கெட அயில் வேல் வாங்கிய செந்தமிழ் நூலோன் குமரன் குகன் ஆறுமுகன் ஒருபதோடு இரு புயன் அபிநவன் அழகிய குரமகள் தார்வேந்த புயன் பகை ஆமாந்தகள் அந்தகன் அடன்மிகு கடதட விகடித மதக்களிர் அனவரதமும் அகலா மாந்தர்கள் சிந்தையில் வாழ்வாம்படி செந்திலில் அதிபதி. இந்த இடத்துல வந்து செந்தில்ல கொண்டு போய் முடிக்கிறார். விநாயகப் பெருமானை பூஜை பண்ணுற அத்தனை பேருக்கும் செந்தில் முருகனுடைய அனுகிரகம் கிடைக்கும். கடற்கழில் அனவரதம் அகலா மாந்தர்கள் சிந்தையில் வாழ்வாம்படி செந்திலில் அதிபதி எனவரு பொரு திரள் முருகனை அருள்பட மொழிபவர் ஆராய்ந்து வணங்குவார். யாரு? தேவேந்திர சங்கம். இந்த தேவேந்திர சங்கம் எப்படி வந்ததுன்னா 33 கோடி தேவர்கள் தேவேந்திர சங்கம். எப்படி 33 கோடி தேவர்கள்னா 11 ஆதித்யர்கள், அயர்பாத் அக்னி புத்தினியா பினாதி ருதர் பித்ரு ரூபர் ஈஸ்வர அப்படின்னு 11 ருத்ரர்கள், 12 விஷ்ணுக்கள், 12 பேர் விஷ்ணுக்கள். இவர்கள் அம்ச பகமித்ர வருண தாதா ஆரியமா ஜெயந்தன் பாஸ்கரன் தொட்டாபூஷா இந்திரா விஷ்ணு. இந்த 12 ஆதித்யர்கள். இவங்களை ஆதித்யர்கள்னு சொல்லுவாங்க. சூரியர்கள் 12 சூரியர்கள், 11 ருத்ரர்கள், அஷ்ட வசுக்கள் 8 வசு. இந்த 8 வசு தரன் துருவன் சோம சவித்ர அனில அனால பிரத்யுப பிரபாஷ, இப்படி 8 பேர் அஷ்ட வசுக்கள். ஆக 11 12 இவ 8 பேர், 2 அஸ்வினி தேவர்கள், 2 பேர் குதிரை முகம் உள்ள 2 பேர் சூரியனுடைய புத்திரர்கள் அஸ்வினி தேவர்கள். 11 ருத்ரர்கள், 12 ஆதித்யர்கள், அஷ்ட வசுக்கள், அஸ்வினி தேவர்கள், தரந்த இவ 2 பேர், இவ நாசத்யா தர்ஷனன்னு 2 பேர் அஸ்வினி தேவர்கள். இவாளெல்லாம் சேர்ந்து மொத்தம் 33 கோடி தேவர்கள். அவங்க என்ன பண்ணாங்கன்னா, திருப்புகழ் சொல்லும்போது இந்த பக்தர்கள்லாம் சொல்லியிருக்கா, சீரான் திருப்புகழை செவ்வேள் மேல் அன்பாக ஆராய்ந்து உரைத்தான் அருணகிரி. வெறுமனை சொல்லலை, அன்பா சொன்னான், ஆராய்ஞ்சு சொன்னான். இப்படி சுவாமி இருப்பாரா அப்படின்னு ஆராய்ஞ்சு சொன்னான். ஆராய்ந்து சொன்னான் அருணகிரி. நேராக அந்த புகழை அனுதினமும் ஓதாமல் எந்த புகழ் ஓதுவீர்னு கேட்டான். அதனால் திருப்புகழுக்கு நிகர் எதுவும் கிடையாது. இதில் என்னன்னா, இந்த 33 கோடி தேவர்களும் ஆராய்ந்து வணங்குவர் தேவேந்திர சங்கமே. முருகப்பெருமான் ஆராய்ஞ்சு வணங்குகிறதுக்காக காலையில் 3 மணி அளவில் தேவர்களெல்லாம் வண்டு போல இங்கே வந்து முருகப்பெருமானுடைய மாலைகளெல்லாம் முகர்ந்து கொண்டு திருச்செந்தூர் முருகனை நமஸ்காரம் பண்ணிட்டு போகிறாளாம். இன்றைக்கும் நடக்கிறது நமக்கு தெரியாது. தேவர்கள் 33 கோடி தேவரும் இங்கே வராங்க. என்னென்னா, பிரம்மலோகம் சத்தியலோகம் அங்கே பிரம்மா இருப்பான், வைகுண்டம் விஷ்ணு அங்கே இருப்பார், சிவலோகம் கைலாசம் அங்கே சிவபெருமான் இருப்பார். முருகன் எங்கே இருக்கான்னா ஜெயந்திபுரம்னு சொல்கிற பூலோகத்தில் இருக்கக்கூடிய திருச்செந்தூரில் முருகனுடைய அபோர்டு, அவர் இருக்கக்கூடிய இடம் திருச்செந்தூர். அதனால திருச்செந்தூர் விசேஷம். அதனால திருச்செந்தூர் முருகனை இங்கே போட்டு இந்த தேவேந்திர சங்க வகுப்பை இங்கே அமைச்சிருக்கிறோம். வெற்றிவேல் முருகனுக்கு அருவார்.
தரணியில் அரணிய முரணிரணிய நூடல் தனை நகனுதி கொடு ஷாடோங்கு நெடுகிரி ஓடேந்து பயங்கரி தமருக பரிபுரம் ஒலி கொடு நடனவில் சரணிய சதுர்மறை தாதாம்புய மோதிர வேதாந்த பரம்பரை சரிவளை வீரிசடை எரிபுரை வடிவினள் சததளமுகுளித தாமாங்குஷமில்திரு தாளாந்தர அம்பிகை தருபதி சூரரோடு சருவிய சூரர்கள் தடமணி மூடி பொடி தானாம்படி செங்கையில் வாழ்வாங்கிய சங்கரி இரண கிரண மடமையில் மிருகமத புலகித விளமுலை இளநீர் தாங்கி நுடங்கிய நூல் போன்ற மருங்கினள் இருகிய சிறு பிறை எயிருடைய மபடர் எனதுயிர் கோளவரின் யானேங்கு கண்டெதிர் தானேன்று கொள்ளும் குயில் இடுபடி இடுபலி கொடுதிரி இரவலரிடர் கெடவிடு மனகரதல ஏகாம்பரை இல்திரை மோகாங்க சுமங்கலை எழுதிய படமென இருளரு சுடரடி இணை தொழு மௌனிகள் ஏகாந்த சுகோதரு பாசாங்குச சுந்தரி. மரணமும் மரணமோ மலமுடும் உடல் படு கடுவினை கெட நினை காலாந்தரி கந்தரி நீலாஞ்சனி நெஞ்சுமிழ் கணலெறி கணபண குணமணி அணிபணி கனவளை மரகத காசாம்பர கஞ்சொளி தோஷாம்படி கொண்டவள் கனைகழல் நினையலர் உயிரவி பைரவி கௌரி கமலை குழை காதார்ந்த செழோகள் நீர் தோய்ந்த பெருந்திரு கரை பொழி திருமுக கருணையில் உலகெழு கடல் நிலை பெற வளர்க்க வேண்டிய பைங்கிளி மாசாம்பவி தந்தவன் அரணிடு வடவரை அடியொடு பொடிபட அலை கடல் கெட அயில்வேல் வாங்கிய செல்தமிழ் நூலோன் குமரன் குகன் ஆறுமுகன் ஒருபதோடு இரு புயல் அபிநவன் அழகிய குரமகள் தார்வேந்த புயல் பகை ஆமாந்தர்கள் அந்தகன் அடல் மிகு கடதட விகடித மத களி அனவரதமும் அகலா மாந்தர்கள் சிந்தையில் வாழ்வாம்படி சிந்திலில் அதிபதி எனவரு பொருதிரல் முருகனை அருள்பட மொழிபவர் ஆராய்ந்து வணோகுவர் தேவேந்திர சங்கமே. ஏ ஏ.